ஒரு பொருள் விற்கிறதுக்கு முன்னாடி அதோட குவாலிட்டி வந்து நல்லதா கொடுத்துட்டோம்னா மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியா ரீச் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா நம்ம இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay sir.
No 0% complaint.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வாங்கின அவ்வளோ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய Smart Associates தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பொருள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய வீட்டில் வந்து ரெண்டட் ஹவுஸில் இருப்பீங்க, ஓன் ஹவுஸில் இருப்பீங்க, ஸ்டோரேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு நினைப்பீங்களா? அது மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். இது மாதிரி ப்ராடக்ட்லாம் நிறைய பார்த்துட்டேங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதை விட ஒரு சூப்பரான ப்ராடக்ட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு 2 ப்ராடக்ட் இருந்தாலே போதுங்க, உங்களோட கிச்சனே ஃபுல்லாகிடும். நிறைய ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு மிச்சம் பண்ணிக்க முடியும். சும்மா அங்கங்கே கச கச கசன்னு போட்டிருக்க திங்ஸஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பரான ப்ராடக்ட். இது மட்டும் இல்லை, ஸ்பெஷல் ப்ராடக்ட் ஒன்று சொல்லியிருந்தால அதையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம கிச்சனில் வச்சுக்கக்கூடிய கவுண்டர் டாப் மேலே வச்சுட்டு யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு ரேக் மட்டும் வச்சு கூட உங்கள்கிட்ட இருக்குங்க. குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது, அடிச்சுக்கவே முடியாது பார்த்துக்கோங்க. எங்கே வாங்கி தான் இந்த அளவுக்கு குவாலிட்டி நீங்கள் எங்கேயும் வாங்கியிருக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ன ப்ரைஸு, எங்கே இந்த ஷாப் இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே வாங்க டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் கவிஷ் கியூட் kitchen கவிஷ்வல்லேருந்து வந்தாங்கன்னா
கண்டிப்பா ஒரு 2 பீஸுக்கு மேல யார் எடுத்தாலுமே மேக்ஸிமம் என்ன டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ அதையும் பண்ணி கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பூரா அவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துறோம் madam.
thank you sir. Thank you sir. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், திருச்சியிலேயே வந்து kitchen gadgets எல்லாமே கொடுத்து பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
கண்டிப்பா மேடம்.
சார், நம்ம ஷாப் எங்கே இருக்குது, என்ன டீட்டெயில்ஸும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டு ஊர்லேயுமே இருக்கு மேடம். திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் செல்வ நகருங்கிற ஏரியா.
ஓகே சார்.
அதே மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து ஹோப்ஸ் டு சிங்காநல்லூர் போகிற ராமானுஜ நகரில் இருக்குது. ரெண்டு ஊர்லேயுமே லோக்கலில் இருக்க பீப்புள் சொன்னீங்கன்னா லோக்கல் டெலிவரி பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னைக்கு trending ல இருக்கக்கூடிய kitchen கேஜெட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இல்லத்தரசிகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கிச்சனுக்குள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் தான் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் கொட்டி வச்சிருப்பாங்க.
ஆமாம் சார், கச்ச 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 கச்சன்னு இருக்கும்,
இந்த மாதிரி பவுலில் தான் நம்ம வெங்காயமே கொட்டி வச்சிருப்போம். இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஜெட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக.
அதே மாதிரி நிறைய பேர் எங்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா நம்ம இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay sir.
No 0% complaint.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வாங்கின அவ்வளோ பேத்துக்குமே இந்த வீடியோ மூலியமா மிகப்பெரிய ஒரு தேங்க்ஸும் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து வாங்கினாங்க.
ஓ,
ஏன்னா வாங்கினவங்க திரும்ப வந்து எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி ரிப்பீட்டட் ஆர்டர்லாம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அவ்வளோ பேருக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு கொடுத்துருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் விற்கிறதுக்கு முன்னாடி அதோட குவாலிட்டி வந்து நல்லதாக கொடுத்துட்டோம்னா மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். அதை பொறுத்தவரையிலும் இது வந்து பக்கா கன் மெட்டலில் தயார் பண்ணியிருக்கிறது.
கண்டிப்பாக.
ரொம்ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ரேக்ஸ் கொடுத்துருக்கோம். பாத்தீங்கன்னாலே தெரியும், 1 2 3 4 5 கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து பண்ணலாம். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கீழே ட்ரேல வந்து தேங்காய் போட்டுக்கலாம். இதை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 கிலோ ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் 5-5 கிலோ ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி தக்காளிலாம் இந்த மாதிரி கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். எவ்வளோ வேணுமோ திங்ஸ் நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு பேஸ்கெட் இதுல அதுதான் போடணும் இதுதான் போடணுங்கிற கிடையாது. நீங்க இந்த மாதிரி எவ்வளவு வேணாலும் கொட்டி வச்சுக்கலாம். இதுல ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் 5 5 kg போட்டுக்கலாம் மேடம்.
5 கிலோ ஃபில் பண்ண முடியுமா?
அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய லோடு நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே போட்டு வச்சுக்கலாம்.
ஓகே
அந்த மாதிரி போட்டுட்டு அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே ஓகே.
இங்கே பாருங்க, பாருங்க, ஒண்ணுமே ஆகாது.
ம்
1 2 3 4 5, மொத்தம் 5 அடுக்கு கொடுத்துருக்கோம். இதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி ரொட்டேட்டபிள் ட்ராலி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். 360 டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கூடியது. இதை வந்து பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எங்க வேணுமோ ஒரு ஓரமா எடுத்துட்டு போய் இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு கார்னர் இருக்குன்னு வச்சுங்களேன். உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு கார்னர்ல கொண்டு ஒரு ஓரமா வச்சுட்டீங்கன்னா உள்ள இருக்க திங்ஸ் எதுவுமே தெரியாது.
ம்
அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா இருக்கும்.
ம்.
மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹேர் ஹோல்ஸ் இருக்கு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏர் போயிட்டு வர்றதுனால உள்ள இருக்க ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எது இருந்தாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
Super super.
அதே மாதிரி நீங்க வந்து ஒரு kitchen மேடையில் நின்று சமைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல எதுவுமே கொண்டு போய் வச்சுக்கல. இந்த ட்ராலியை வந்து அழகா இழுத்துட்டு போய் வச்சுட்டு உள்ள இருக்க வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து கட் பண்ணி சமைச்சிட்டு நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஓரமா நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல நாங்க கிட்டத்தட்ட ஒரு மேனுஃபேக்சரால மட்டும்தான் இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 கொடுத்துருக்குறோம். மெயினா வந்து இந்த ஸ்கொயர் டைப் ஒன்று, இந்த ரவுண்ட் டைப் ஒன்று, இது பத்தாவதுக்கு நியூ அரைவல் இன் இந்த ஹெக்ஸகன் மாடலு. அதெல்லாம் விட என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க இது நாள் வரலும் பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து 5 அடுக்கு 4 அடுக்கு 3 அடுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 2 பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த 2 வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு kitchen மேடை மேல வச்சுக்கலாம். நிறைய பேர் எங்கிட்ட வாங்கின லேடிஸ்ங்க எல்லாமே என்கிட்ட கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சார் எனக்கு 2 வேணும் சார், கொஞ்சம் பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க.
கவுண்டர் டாப் மேல.
ஆமா, கவுண்டர் டாப் மேல வைக்கிறதுக்கு எங்களால அந்த சீசன்ல வந்து கண்டிப்பா பண்ணவே முடியல. மெயினா வந்து அவங்க கேட்டதுனாலதான் இது நாங்க பண்ணுனதே. இது எங்களுக்கு பண்ணக்கூடிய ஐடியாவே இல்லை.
சூப்பர் சார். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார் இது.
ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்ள வந்து ஒரு மசாலா டப்பா வச்சுக்கலாம், ஒரு ஆயில் கேன்வஸ் வச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
எல்லாமே வந்து 2 வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. 2 வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல நிறைய பேர் வந்து வீட்டுல உள்ள லேடிஸ்க்கு கேட்டதுனால தான் இதை நம்ம பண்ணோம் மேடம்.
ஏன்னா கண்டிப்பா இந்த கார்னர் ஷெல்ஃபாக்காக வந்து தனித்தனியா வாங்கி ஃபிட் பண்ணுவாங்க சார்.
ஆமாங்க மேடம்,
அதுக்கு பதிலா நம்ம இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
மெயினா வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல உள்ள வீல் வந்து பாத்தீங்கன்னா 5 அடுக்குக்கு என்ன வீல் கொடுக்குறோமோ அதே தான் இதுக்கும் கொடுத்துருக்கோம் மேடம்.
ஆமா, நல்லா ஹெவியா இருக்கு.
ஹெவியான வீல் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
மேல எல்லாம் பாத்தீங்கன்னா 5 லிட்டர் வச்சுக்கலாம், இங்க ஆயில் வச்சுக்கலாம்.
தாராளமா வச்சுக்கலாம் மேடம். இந்த பைப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஃபென்டாஸ்டிக் குவாலிட்டியா தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
சூப்பரா இருக்கு,
அதுல நல்ல குவாலிட்டியாவே நம்ம பண்ணியிருக்கிறோம், எல்லாமே பண்ணியிருக்கிறோம்.
ஹெவியா இருக்கு.
அதுலயும் நியூவா வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸகன் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக் ப்ராடக்ட்.
ம்
இது எதுக்கு நான் இந்த எக்ஸகனை பத்தி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மேனுஃபேக்சரால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாங்கி சேல் பண்றவங்க 1 2 தான் பண்ண முடியும்.
ம்.
அதையும் தாண்டி இதெல்லாம் சேலஞ்சா கொடுப்போம். இந்தியாவிலே யார்ட்டையும் கிடையாதுங்க.
Okay,
இந்தியாவிலே இந்த எக்ஸகன் மாடல் யாருக்கிட்டையுமே கிடையாது மேடம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி நீங்க எக்ஸலண்டா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குற ஒரே ஆள் நம்ம Smart Associate மட்டும்தான்.
super sir, super sir.
அதே மாதிரி நியூவலா என்னென்ன அரைவல் நியூ ப்ராடக்ட் kitchen ல வந்து இல்லத்தரசிகளுக்கு நம்ம என்ன கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நிறைய ப்ராடக்ட் கேஜெட் தான் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய பாத்தீங்கன்னா kitchen ல அவங்களுக்கு என்னென்ன தேவை அதெல்லாமே நம்ம ஃபில்லிங் பண்றதுக்கு தான் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா எங்களோட வீடியோ வந்து Smart associate video நீங்கள் எதில் போட்டாலும் தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா ஃபென்டாஸ்டிக் நியூலி ப்ராடக்ட் மட்டும்தான் நான் கொண்டு வருவேன். ஓல்ட் ப்ராடக்ட் நான் எடுக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு குவாலிட்டியும் சரி எல்லாமே நல்லா இருக்கும். இதில் நான் உங்களுக்கு ஒரு ப்ரைஸுமே இதில் சொல்லிடுறேங்க மேடம். இதில்
கண்டிப்பா சாரோட வீடியோஸ்ல உள்ள எல்லா கமெண்ட்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதெல்லாமே பார்த்து தான் நாங்களே இங்கே வந்தோங்க.
அதே மாதிரி மேடம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 5 அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் அண்ட் ரவுண்டு. இந்த 5 அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3250 ரூபா. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இதே ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கேன் மேடம். விலையே நான் ஏற்ற கிடையாது, யாரு கேட்டாலுமே இதே தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 அடுக்கு வந்து 2950, 3 அடுக்கு வந்து 2750. இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கலாக கேட்டதுனால அவங்களுக்கு வந்து இது வந்து 2450 ரூபாய்க்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம் ரெண்டு வந்து.
சூப்பர் சார்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெக்ஸகனில் வந்து 5 மட்டும்தான் அவைலபிலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை விட ஒரு 200 ரூபாய் கூட. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இதில் வந்து வேஸ்டேஜ் கொஞ்சம் நிறைய போகும். அதனால கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஒரு 500 ரூபா தான் எக்ஸ்ட்ரா வைக்கணும்னு பார்த்தோம். அவ்வளோலாம் வச்சா மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால ஒரு 200 மட்டும் இதில் மோர் தென் வச்சு இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3450, இது 3250 நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்றோம் மேடம்.
சரி.
எந்த மூலையில இருந்து கேட்டாலும் தமிழ்நாட்டில் all over Tamil Nadu free shipping பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அதர் ஸ்டேட் கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திராவில் இருந்தீங்கன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வரும். அதை மட்டும் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக கிட்டத்தட்ட இது வந்து எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கழட்ட முடியாது, எல்லாமே ஃபுல் செட்டாக தான் வரும் இதில். ஏன்னா நீங்கள் நினச்சிக்கலாம் தனியாக கழட்டி கொடுப்பாங்களா அப்படின்லாம் நினைக்கணும்.
ஓகே.
இது கிட்டத்தட்ட என்னோட ஹைட் இவ்வளோ ஹைட்டுக்கு வரும் பாக்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 10 பிளே பாக்ஸ் போட்டு அவ்வளோ டேமேஜ் இல்லாமல் பக்காவாக ரேப் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பிவிடுவோம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க நம்மளோட நம்பரும் கீழே கொடுக்குறோம், கால் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க கால் பண்ணப்ப எங்களால் எடுக்க முடியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா என்ன நான் எங்களால் சப்போர்ட் பண்ண முடியுமோ அது எல்லாமே கண்டிப்பா பண்ணி கொடுப்போம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட்டு டைனிங் டேபிள் மேலே வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் மேலே பவுடர் கோட்டிங் பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து பிளாக் கலர் ஒன்று, சில்வர் கோட்டட் ஒன்று வரும். ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான், 950 ருபீஸ் தான். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கிறத அப்படியே எடுத்துக்கலாம். குட்டி குட்டியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளம்பழம் இது எல்லாமே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிள் மேலே ஒரு மாடலர் kitchen பண்ணியிருக்கீங்க, ஒரு டைனிங் டேபிள் இருக்கு, அது மேலே வந்து இந்த மாதிரி வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அசம்பிளிங்காகவும் ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட்டாக ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நல்லதாக கொடுத்துருக்குறோம். இதுவுமே வேணுங்கிறவங்க இதுகிட்ட நம்மகிட்ட ரெண்டு கலர்ஸ் இருக்கு. பிளாக் கலர் ஒன்று, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டட் ஒன்று இருக்கு. ரெண்டுமே 950 ருபீஸ் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துறோம். வேணுங்கிறவங்க நம்ம நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க, உங்களுக்கு கொரியர் மூலியமா அனுப்பிச்சு கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நான் வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன், ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். அது வந்து ஆல்ரெடி நான் வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருந்தேன் உங்களோட. இந்த ப்ராடக்ட் வந்து குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வந்து டேரெக்டாக வாங்கி கம்பேர் பண்ணாலும் எனக்கு தெரியுது. நீங்கள் டேரெக்டாக வீடியோவில் பார்த்து வாங்குறத விட நான் வாங்கி இதை ஷேர் பண்ணனால எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதுங்க. ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, thank you.